வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம்.
எப்படி போகுது உண்பாடு சின்ன?
என்ன இன்றைய கொஞ்சம் கொஞ்சம் இல்லை, நிறைய மழை யாழ்ப்பாணம்.
நிறைய மழை, நல்ல மழை பெய்திருக்குது.
ம் ம்.
அதுக்குள்ளே இந்த இஞ்சத்த மழையோ எங்கள்கிட்ட குளிரோட அங்கே குளிர் ஏறி இருக்குது. எங்கே?
எங்கே?
கொழும்பில். கொழும்பில் அன்றைக்கு 10வது பாராளுமன்றம் கன்னி அமர்வு, கன்னி அமர்வு, முதல் அமர்வு இன்றைக்கு காலம் 10 மணிக்கு நடந்திருக்கு.
ஆ. முதல் அமர்வு. ஆ ஆ ஆ ஆ. ம்
முந்தி அமர்வுண்டா எவ்வளோ விளையாட்டுகள் தெரியுமோ?
ம்.
ஓ, வாகன அணி, பீரங்கி அணி, குதிரை அணி எல்லாம் மாறுது.
ஓ ஓ.
ஒன்றும் விட்டேன்.
இன்றைக்கு அப்ப அப்படி ஒன்றும் நடக்கலையே.
அது நான் தானே போகணும், ஏனப்பா குதிரை போவான்னு யோசிச்சுட்டேன். உனக்கு ஜனாதிபதி இது என்ன பீரங்கி இது அவருக்கு ஒரு இது என்ன இதெல்லாம், நான் தானே போகணும்.
ஆட ஆ ஆ ஆ
நீ நம்புறியோ நம்பலையோ இல்லையோ, நான் வீடியோவில் பார்த்தேன்.
ஆ ஆ.
நான் முன்னுக்கு ஒரு டிராபிக் போலீஸ் மோட்டார் சைக்கிள் ஒன்று போச்சு, பின்னாடி ஒரு கார் ஒன்று போச்சு, அடுத்துக்கு பின்னாடி ஒரு கார் போச்சு.
போகுது. ஆ.
3 பேர் தான், 3 வாகனம் தான் போனது. அப்ப நடுவில் போனாரோ பின்னுக்கு போனாரோ இல்லை மோட்டார் சைக்கிள்லாம் போனாரோ தெரியாது.
காணும் தானே.
வலு சிம்பிளாய் போய் வணக்கம் போறேன்.
ஆ ஆ ஆ ஆ
உள்ளுக்கு போய் எல்லாம் நின்று ஒழும்பி நின்று நேரடி ஒளிபரப்பு பார்த்தேன் நான் டிவியில்.
ஆ.
ஒழும்பி நிற்கணும் போனேன்.
சாதனை தானே என்ன? வரலாற்று சாதனை என்ன?
இது வரலாறு இலங்கை மட்டுமில்லை உலகத்து சாதனை என்று நான் நினைக்கிறேன்.
ஆ. சாதனை என்னென்றால் இவ்வளவு அதிகாரம் இருந்தும் இவ்வளவு பவர் இருந்தும் ஒன்றுமே வேணாண்டா வாங்கடா.
இருந்தும் 3 வாரத்தில் எனக்கு அது பெரிய சிரிப்பு.
இலங்கையின் அதுவும் சும்மா இல்லை, நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி.
எத்தனை வாகன அணி போகும் சொல்லுவாப்பா. நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி 3 வாரத்தில்
உலகத்துல எந்த நாட்டிலையும் இப்படி ஒரு பவரான ஜனாதிபதி இல்லை.
இல்லை
ஆனால் எங்கட ஜனாதிபதி இன்றைக்கு போன ம்
சிம்பிளா போய் உள்ளுக்கு போய் போனாச்சு. சரி, வரவேற்புரிய சொல்லு அவர் சபாநாயகர் தெரிவு செய்ததானே, அவர் கதைக்கப்பட்டாச்சு.
ம்
அவற்றை தலைமையில இது அப்படியே நார்மலாக போச்சுது.
ம்
கடையில கொள்கை உரை நிகழ்த்தினவராகும்.
ம்
அந்த கொள்கை உரை கொஞ்சம் நாங்கள் பார்க்கணும். எங்க அது வெளியில வந்திருக்கும் எல்லாம் நாங்களும் எங்கண்ட மக்களுக்காக போடத்தாங்களும் கொஞ்சம் சுருக்கத்தை நாளைக்கு ஒருக்கா பார்த்துட்டு போடுவோம்.
ம். பார்த்துட்டு சொல்கிறோம்.
அது வில்லங்கமாக போடுவோம், இந்த பார்க்காம போடுவோம்.
ம் ம் ம்
அப்போ அப்படி போச்சு இன்றைக்கு.
ம்
அப்போ பாராளுமன்றத்தில் நல்ல உரைகள் எல்லாம் நடந்து பார்த்தேன் கொஞ்ச நேரம்.
ம்
அப்போ எங்கண்ட ஆக்கள் ஒன்றும் உரை நிகழ்த்தில்லை பாராளுமன்றத்தில் ஒரு உரை நடத்தில.
ம்.
ஆனால் அந்த பாராளுமன்றத்தை காட்டினாங்கடாப்பா.
ஆ. எப்படி இருக்கு?
என்ன எனக்கு தெரியாது. சரி, மக்கள் சிரிப்பின இவருக்கு என்ன இன்னும் பாராளுமன்றம் தெரியாண்டு வீட்டிலையும் பேய போதும் உனக்கு தெரியாத உதிர போய் கதைக்கிறேன்.
ம் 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 ம்
உண்மையா தான் எனக்கு தெரியாது. சரியோ, இதை இந்த பாராளுமன்றம் தெரியும் என்ன நீ பார்த்த நீ பாராளுமன்றம்
ம் ம். பாரு. போய் நேரடியாக நான் பார்க்க எனக்கு சந்தர்ப்பம் இருந்தால் நான் போகவே இல்லை நான் உள்ளுக்கு.
அடி நாட்டுல கட்டிடம் சும்மா புல்லெல்லாம் ஆசையாக அடே சுத்தி தண்ணி இல்லை.
ஓ. ஆ, எங்கட சுற்றி தண்ணி. ஓ, ரைட் ரைட், அதெல்லாம் இருக்குது. ஓ. அப்போ
நீ நினைக்கிற என்ன தண்ணி அடிச்சு வச்சிருக்காங்களே, அப்படியே ஓடுற ஆறு, அது ஆறு ஓடிக்கொண்டிருக்குமா.
இல்லை இல்லை இல்லை, அது இயற்கையாக இருக்குது. ஓ, ஆறு ஆறு. ம் ம்.
அப்ப ஓடிக்கொண்டிருக்கணும் இந்த திவ என்ன ஓயாவாம், திவ என்ன ஓயாதான் ஓடுதான்.
ஓ ஓ ஓ. ஓடுதோ.
இல்லை நான் படிச்சேனான் தான் என்றாலும்
360 365 நாளும் தண்ணி இருக்கும்.
தண்ணி அப்படி ஓடிக்கொண்டே இருக்குமா.
குளுகுளுன்னு இருக்கும்.
எனக்கு பார்க்கணும் மாதிரி கிடக்கு உண்மையா. என்ன அதனுடைய அழகை பார்த்தால் என்ன அழகு.
ஒருக்கா போய் பார்ப்போம்.
எல்லாரும் சும்மா இனி பேருந்து சொல்லுவோம், இவர் சுப்பீந்திரார், இவர் எழு உண்மையிலே அர்ச்சுனா தான் காட்டுது.
ம், ம், ம். ஆ.
அர்ச்சுனா எனக்கு சொல்லவே ஒரு மாதிரி கிடக்கு.
<laughs> ஆ, ஆ.
பேருந்து எல்லாரும் சொல்லுவாங்களே இவர் என்ன அர்ச்சுனா எடி போ நேற்று பாராளுமன்றத்துக்கு போய் காட்டின மாதிரி இன்றைக்கும் பாராளுமன்றத்துக்கு போற பாதையிலேயே போய் எல்லாத்தையும் போய் அதுல தான்
வடிவா காட்டியிருப்பாரு என்ன? எப்படி இருந்தாலும். ம். நீங்கள் யாராவது இப்படி எம்பியா இருக்கிறாக்கள் இப்படி லைவ் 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 காட்டி எங்கேயா பார்த்துருக்கிறீங்களா?
இப்படி காட்டின உண்மை அதை யோசிக்கணும்.
ஆ?
ஜனாதிபதிக்கு ஏற்றாள் போலாம் கிடக்கு இவரும் ஜனாதிபதியும் அப்படித்தான்.
ஆ, ஆ.
இவரும் தான் போற ஒரு ரோட்டையும் காட்டி இல்லை யாராவது இதுவரை காலமும் போன் வச்சுக்கிறீர்கள், வசதிகள் வச்சுக்கிறீர்கள், யாராவது காட்டினீங்களோ இல்லை காட்டின போற ரோட்டை காட்டினீங்களோ, நேற்று மாறுபட்டு போட்டான் திருப்பி போடுறான்னு திருப்பி போடுற காட்டினீங்களோ
ம். ம். <laughs> எங்களுக்கு. ம். பிறகு கனவேருக்கு பயம். ஏதோ காட்டினோன்னு என்ன செய்திருவாங்களோ?
ஒன்று பயம் போடுது.
டேய், எங்கட நாட்டுல எங்கடத காட்டுறதுக்கு என்னப்பா?
இது சிங்கம், இது எடுத்தோண்டு போகுது, எடுத்தோண்டு போய் எல்லாம் உண்மையாக காட்டுன நாடி இன்றைக்கு எனக்கும் அதை பார்க்கக்கூடியது.
ஓ! ம். ம்.
தயவு செய்து யோசிக்காதீங்க, இவர் நெடுக்க சும்மா இருந்தா பற்றி புதுசா அப்படி இல்லை.
ம். ம்.
ஒரு மனுஷன் பாருங்க, இன்றைக்கு காட்டு நாடி தான் நாங்கள் பார்த்த நாங்கள் அது இல்லையே போய் அதுக்கு வேறு செக்யூரிட்டியும் காட்டி கொள்றோம் பக்கத்தில்.
ம், ம், ம். ஆ, ஆ.
இங்கே ஹலோ நான் இவோடான் போகிறேன்னா யாரோட அக்காவோடான் போகிறேன், கௌசல்யாவோட போகிறேன்.
எங்கட அக்காவோட. ஆ, ஆ. கௌசல்யா. ஆ, ஆ, ஆ.
அதையும் காட்டி நான் தான் டிரைவிங் பண்ணி கொண்டு போகிறோன்னு சார் இங்கேயும் காட்டப்படுது.
ம்.
இது என்ன டிரைவிங் சீட்ல இருந்தால் எங்களுக்கு தெரியும் தானே அது சரியோ.
<laughs> ம், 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 ம்.
அப்போ அப்படியெல்லாம் காட்டி தன்னை இதை சொல்லி கொண்டு போகிறேன்.
ம்.
அப்போ போய் அப்படி சரி அப்படியே போட்டு நம்ம உள்ளுக்கு போன பிறகு அர்ச்சுனா சொல்லிச்சு, அர்ச்சுனான்னு சொல்கிறோன்னு மன்னிக்கணுமே பாராம.
ம், ம். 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 ம், ம்.
சரி நாங்கள் அர்ச்சுனான்னு காய்ச்சி காய்ச்சி பழகி போச்சு எங்களுக்கு.
ம், ம், ம்.
அப்படி காய்ச்சா தான் அந்த வருது கதை.
வருதோ? ஓ, ஓ. ம்.
அப்போ அர்ச்சுனா சொன்னாருண்டா, நீங்கள் நினைக்க நாங்கள் என்னத்தை மனசுல நினைச்சோமோ அங்கே நடக்குது வேலை.
ம். ஆ, ஆ.
உள்ள போனா எல்லாரும் கைதாராங்களாம், எல்லாரும் வாழ்த்துறாங்களாம்.
ம்.
இந்த வெளியிலே அடிபட்ட மாதிரி ஒரு உள்ளுக்கு ஒரு அடிபாடும் இல்லையா, எல்லாம் ஒற்றுமையா இருக்கிறாங்களாம்.
<laughs> இல்ல. ஆ.
எங்க சந்திரசேகர் ஐயா போய் வாழ்த்து தெரிவிச்சாராம், சாணக்கியன் அண்ணன் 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 எல்லாம் சொல்லப்படுது.
ஆ, ஆ. ம். ஆ, ஆ, ஆ.
எல்லாரும் போனதாம் வந்ததாம் தன்னை கை தந்தாம் தான் தெரிவிச்சுதான் வந்து அது சும்மா அதான் அவங்க நாங்கள் முந்தைய சொல்றாங்க பாராமன்றத்துல அடிபடுவாங்க.
ம். ம்.
நான் வெளியில உள்ளுக்கு இருந்து டீ எல்லாம் போய் தான் உண்டா குடிப்பாங்க.
குடிப்பாங்களோ?
எல்லாம் மனுஷர் தானே. அது கட்சி பேதங்கள் அதுகளெல்லாம் ஒரு பேருந்து முளாக்கி தலைவணியா மைக்கு கிடைக்க முளைக்கி தலைவணியா காணைக்க சந்தோஷமா டீ எல்லாம் குடிச்சவே.
ம், ம். பிறகுதான் முழக்கிறது. <laughs> மைக் கிடைக்கதான் முழக்கம். ம்.
அதுவும் பேருந்து சொன்னார், எடை அதுக்கு இவங்களை எங்கள்ட கொஞ்சம் செய்திகள் தெரியும் தானே, எங்கள்ட செய்தியாளர்கள் தலையங்கம் போடுறது அப்படித்தானே.
ம்.
எதிர்கட்சி ஆசனத்தில் அமர்ந்தார் அர்ஜுனா ரெண்டு ஏதோ போட்டு விட்டுட்டாங்க.
ஆ, அத சும்மா 2000த்துக்கு போடாங்க.
அது 2000 ஏதோ போட்டு விட்டுட்டாங்க.
ம்.
அப்படி போடாதேங்க கூட, அப்படி எல்லாம் போடக்கூடாது, என்னடா லூசு பயல் மாதிரி போடுறீங்க. இல்லை உண்மைதானே. அது நேற்று அறிவிச்சிருந்தது என்னன்னு சொன்னா, இன்றைக்கு அமர்விலே எவரும் எந்த கதிரையிலும் இருக்கலாம், ஒரு பாகுபாடு ஒரு பிரச்சனை இல்லை.
ம்.
என்னடா ஒழுங்குபடுத்தப்படையில்லை, எல்லாம் போயிருக்கலாம்னா இவரும் போய் இருந்திருக்கிறார்.
ம்.
அது எதிர்கட்சி தலைவர் கதிரையாகும். அது அது யாருக்கு தெரியும், இப்போ படிக்காத மனுஷனு அது என்ன சும்மா MBBS படிச்சு இந்த அட்மினிஸ்ட்ரேஷன் எல்லாம் படிச்சிருக்கிற ஆளுக்கு தெரியாது.
ஆ. <laughs> அதான் அதானே, அதானே. ம், ம்.
அப்ப அவன் போய் பதிஞ்சோடனே எங்களை ஆக்கள் தெரியும் தானே. நாங்கள் அதுவும் படி வச்சோன்னா இந்த கிளாஸுக்கு வகுப்புல அடி வர்ற மாதிரி அடிபட்டு இந்த கிளாஸ் இந்த கிளாஸ் அடிபட்ட மாதிரி வந்து நிற்கிறாங்க. நான் தான் அவர் சொல்லிவிட்டாரு, ஒன்றும் செய்யலாது, அவர் வேற கதை இருக்க சொல்லும் பொழுது தான் சொன்னான். உண்மைதானே. இன்றைக்கு எல்லாரும் இல்லை கதிரிப்பா உண்டா போட்டிருக்கேக்கே என்ன செய்யறது?
ம்.
அப்ப போய் இருந்தாச்சு சரி என்று
அதான். ஆனால் என்ன பொறுத்தளவுல அர்ச்சுனா ஒரு துணிஞ்ச ஸ்டார், சூப்பர் ஸ்டார் தானே என்ன?
துணிஞ்ச ஆனா ஒழும்பேல கதை சரியோ அதை சொல்லி போட்டு ஆள்
<laughs> இல்ல இல்ல எல்லாத்தையும் ஒரு என்ன நடந்தாலும் பரவாயில்ல என்னட்டு
பரவாயில்ல, ஏதோ என்னத்தையும் என்னன்னு சொல்றது, முன்னுக்கு போய் என்னத்தையும் வந்து பார்ப்போம் என்ன நடக்க போகுது அந்த மாதிரி என்ன அந்த விளையாட்டு தானே என்ன.
செய்து கொண்டு போவோம். ஆ. ம். <laughs> ம்.
அப்ப அப்படி போய் தான் எல்லாம் அப்படி சொல்லி செய்யாதே கொண்டு எல்லாம் சொல்லி போட்டு அதான் நடந்த உண்மை.
ம்.
அது ஒரு சிம்பிள் விஷயம், அதை பெருசாக யோசிக்க தேவையில்லையா.
ஆ. ம்.
அவர் போய் இருந்தார் சரி, அவங்களும் ஓகேன்னு விட்டு வேற என்ன அது அடங்காதவங்களா நமதுங்கிறத பற்றி உனக்கு ஒரு சொன்னானே இல்லை சொன்னார்.
ம்.
அதில் இருந்ததை தூக்கி கொண்டே வெளியில வச்சவங்களாம் சரியோ.
<laughs> அப்படிப்பட்ட ஆள்.
அப்படி அவங்க பரமண்டத்தின்னு வெளியில வச்ச உடனே அமர்ந்தீங்க அதிலே இருந்துட்டேரான், தூக்கி கொண்டே வை, நான் போய் போனேன், தூக்கி கொண்டு தான் வச்சோம்.
தூக்கி கொண்டு உள்ள வேண்டு.
அந்த விளையாட்டு தான் இங்க சரியோ.
<laughs> அர்ச்சுனா வலிக்கிட்டு இருக்கு போல.
ஓ அப்ப அப்படி நடந்திருக்கு. அப்ப கொஞ்சம் நாங்களும் கொஞ்சம் கவனமா இருக்கணுமே.
ம், ம்.
எல்லாரும் டக்குன்னு போடுறது எல்லாம் கொஞ்சம் சிக்கலா இருக்குல்ல.
ம். ம்.
ஓ அது அவற்றை கதிரையில இருந்தது சரி, அது அவருக்கு ஒதுக்கப்பட்ட கதிரை இல்லை தானே. அது அப்படி என்ன இருப்பானே படிச்சோன் இல்லை, அது தெரியும் தானே அப்படி என்ன இருக்கக்கூடாது.
ஆ. அதானே. ம். ம், ம்.
அப்ப அதுதான் நடந்தது இன்றைக்கு. அதுல பெருசா ஒரு இது நடக்கல.
ம்.
இதுக்கப்புறம் கதை கொண்டு இருக்கிறார் சரியோ.
ம்.
கதை கொண்டு இருந்துட்டு டேய் நீங்களெல்லாம் இப்படி போடுறீர்கள், எங்களே ஒன்றும் செய்ய இயலாது, இங்க பேர் என்று திருப்பி காட்டப்படுது.
ம். ம். ம்.
யார் பர்சனல் செக்ரட்டரியோட டீ குடிச்சோண்டு இருக்கிறோம் பாராளுமன்றத்தில்.
ம். <laughs>
எங்களை உங்களால என்னடா செய்ய முடியும்னு அது கொஞ்சம் பேர் கொஞ்சம் ஏதோ எதிரானவங்களும் இருக்கிறானே, அதை பற்றி யோசிக்க கூடாதுன்னா எதிரிகள் இருந்தா தான் நாங்களும் விழிப்பாக இருப்போம், வளர்ச்சியும் அடைவோம் இல்லையே.
ம். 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 அது சரி.
எங்கேயும் எதிரணி கொண்டு இருக்கணும்.
எங்கட கொமெண்ட்ஸ்ல கீழ பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு அடிப்பாங்க.
ஓ ஓ அடிப்பாங்க
இப்போ நாங்கள் கதைக்கிற கதைக்கு கீழே கொமெண்ட்ஸ் அடிப்பினோம். எல்லாரும் வந்து நல்லதாக அடிப்ப விஷயமா போட மாட்டாங்க, விமர்சிப்பாங்க.
செய்ய மாட்டாங்க, எங்களுக்கே பேசுறாங்க சில பேர். ஓ
அப்போ நாங்கள் அவங்கள தப்பாக சொல்லல, விமர்சனங்களை ஏற்றுக்கொள்கிறோம்.
ஓ விமர்சனம் இருக்கத்தானே வேணும்.
நாங்கள் அடுத்த அடுத்த கட்டமாக எங்களை பிள்ளைகளை திருத்தி கொண்டு
ம் ஓ கீரைக்கும் எதிர்கடை இருந்தால் தான் சரியான விலை போகும், இல்லாட்டி அவன் தான் நினைச்ச விலை செய்வான்.
பிள்ளை ம்.
அப்போ ஒவ்வொரு அப்படி இருக்கணும், இருக்கத்தான் வேணும். இப்போ இருந்தால் தான் நாங்களும் சரியாக விழிப்பாக இருப்போம், நாளைக்கு சரியாக நடப்போம்.
ம். ம்.
அப்போ கொஞ்சம் கொஞ்சம் அந்த என்ன கொஞ்சம் பூடைக்கு கொஞ்சம் பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணி செய்யணும்.
ம்.
டக்குன்னு தானே முக்குத்தனமாகவே நான் கதைச்சும் போடக்கூடாது.
ம். ம்.
அப்போ இதுதான் நடந்த உண்மை. அப்போ இவர் அதுக்கு நான் சொல்ல மறந்து, அப்போ பர்சனல் செக்ரட்டரியோட டீ குடிச்சு கொண்டு இருந்தார் தெரியும்.
ம். ம்.
அப்போ கதை கொண்டு கேட்க அதுக்கு இடையே இவர் கதைச்சு கொண்டு இருக்கிறார், பேட்டி வந்து கொண்டு இருக்கிறார், பேட்டி தான் கொண்டு கேட்க கொடுக்காத அவங்க இவங்க வந்து கதைச்சு வாழ்த்து சொல்லி கொண்டு போகிறாங்க.
ஆ. ஆ.
சொல்லி என்னண்டா நான் சும்மா எங்க யூடியூப் வீடியோ போகிறோம், அவங்க சிரிச்சு கொண்டு போட்டு இவர் கதையை மறந்துட்டார்.
ம். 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 ம்.
இவர் வேறு ஒன்று கொடுக்குறாரு. என்ன தெரியுமே Personal secretary இங்கே செக்ரட்டரி மேடம் எதிர விட்டதான் எப்படி விளையாட்டு
ஆ. ஆ. ம்.
எனக்கு சிரிப்பு வந்து தெரியும்.
ஆ, ஆ.
அவன் சொல்லுறான், அவன் அதெல்லாம் மட்டும் அவன் வலு கவனமா தான் இருக்குது ஆள் விழிப்பாய் சரியோ.
ம். ஆ, ஆ, ஆ. விழிப்பா இருக்கு. ஆ.
ஓ, இது எனக்கு ஒரு ஞாபகம் பாரு, எங்களுக்கு எனக்கு முந்தைய எங்களுக்கு ஓயிலில் படிப்பிச்ச ஒரு சார் ஒரு ஆள் சரியான நகைச்சுவை சுகாதாரம் அருணாச்சலம் சார் ஒரு ஆள் இருக்கிறேன்.
ம். ம். ஆ.
அவர் படிப்பிக்க நான் வலு கவனமா இருக்கிறேன்னா பகுடி வந்தாலும் பகுடிக்கு சிரிக்க பயம் என்னன்னா அந்த கதைச்சு போட்டு முருகன் நொழும்பு எந்த இடத்த விட்டுனா ரெண்டாயிரம் இங்க போடுறது அவன் விழிப்பா இருக்கணும் இல்லை.
ஆ.
எனக்கு இப்போ ஞாபகம் அருணாச்சலம் சார் இப்போ இருக்கிற வேணும்னா போய் கேளு நம்பாட்டி. அவர் சுகாதாரம் படிப்பிச்சார், இதயத்தை பற்றி இந்த விலை அறை இடது இதய அறை எல்லாம் படிப்பிக்கிறான்.
ஆ, ஆ. ம்.
படிப்பிக்க நான் முடிச்சுட்டா இருப்பேன் கவனம். ஆனால் பகுடி நல்ல ஒரு பகுடி விடும் மேஜன் பகுடி விட்டு போட்டு சிரிச்சோன்னு இருக்க.
ம். ம்.
எடே எவிடத்தை விட்டுனான்னா எங்கே போகிறோம், எவிடத்தை விட்டுனான்னா நாங்கள் அங்கே பகுடியை தான் நினைப்போம்.
<laughs>
அந்த மாதிரி ஆள் இருந்துட்டு அடி செக்டி மேடம் எவிடத்தை விட்டான்னா செக்டி மேடம். அப்போ செக்டி மேடத்து வேலை உண்டாக்கி ஆரம்பம்.
ஸ்டார்ட் ஆயிட்டுது.
இன்றைக்கே பாராமன்றத்தில் வேறு யாருமோ டக்குன்னு எடுத்து கொடுத்துட்டா, அவர் சொல்லி போட்டு முடிஞ்சுது.
ம். ம், ம்.
அதான் இன்றைக்கு ஒரு நகைச்சுவையாக போய் கொண்டு இருந்தது.
ம்.
நகைச்சுவை, அதான் நகைச்சுவை. இவர் சீரியஸ் அதுவும் சொன்னார், நகைச்சுவையும் நகைச்சுவை சீரியஸானதை சீரியஸாக போய் கொண்டிருக்கும்.
ம்.
இப்படி ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் நாங்கள் பெற்றிருக்கிறோம்.
காண.
ஆனால் காணையில் இப்படி என்ன இப்படி கதை உண்மையிலே இந்த இப்போதான் சுயேட்சை குழு ஒரு உறுப்பினராக வந்ததே இதுதான் முதல் தடவை எங்களுக்கு.
ம், ம், ம். ம், ம்.
என்ன முந்தைய சுயேட்சை குழுண்டா என்னன்றே தெரியாது.
ஓ! தெரியாது.
இவ்வளோ கட்சிகள் இருந்தும் ஒரு சுயேட்சை குழுவில ஒருத்தர் போட்டியிட்டு வெற்றி பெற்று வந்ததை இது முதல் தடவை தான் எங்களுக்கு இல்லையே.
கட்டாயம். ஓ! ம்.
அதை மறக்கலாது. அப்போ இப்போ மற்ற அதுலேயும் இவர் ஒரு மாற்று ஆன ஆளாக இருக்கிறார். என்னென்னா பொதுமக்களோட எல்லா விஷயத்தையும் இது தான் போர்வலேருந்து போடுறதும் வாடுறது எல்லாத்தையும் ஷேர் பண்ணி கொண்டே இருக்கிறார்.
ம். ஷேர் பண்ணுவார். ம்.
அப்போ அதையும் எங்களுக்கு பார்க்குறதுலேயும் ஒரு சந்தோஷம். எங்களுக்கு அங்கே என்ன நடக்குன்னு தெரியும் தானே.
ம்.
இப்போ அவரை கேட்டுத்தான் நான் அவற்றை ரெக்கமெண்டில் போய் பாராளுமன்றம் பார்க்கலாம். பாராளுமன்றம் போய் பார்க்குறது பாராளுமன்ற உறுப்பினர் ஒரு ஆள் ரெக்கமெண்ட் பண்ணணும். என்ன நான் இன்றைக்கு தான் அங்கே டே பாராளுமன்றம் பார்க்க ஆசையாக இருக்கிறான், அங்கே கதைக்கத்தான் புரியல சொன்னாங்க.
ஆ, ஆ. ஓ! போனா
டே அது ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் யாரும் தெரிஞ்சாக்கள் இருக்கணும், உனக்கு யாரும் இருக்கணும்.
ஆ, ஆ. அத போய் பார்ப்போம் ஒரு நாளைக்கு.
எனக்கு ஒரு தெரியாது.
தெரிஞ்சாக்கள் இருக்கினா முருகனையா ஒரு நாளைக்கு கூட்டிட்டு போய் காட்டுவன்.
ஓ உள்ளுக்கு ஒரு நாள் போய் நல்ல அழகு.
ம்.
எனக்கு இந்த இயற்கை அழகுண்டா உண்மையிலே விருப்பம். எனக்கு இயற்கையை ரசிப்பேன் நான்.
ம், ம். எல்லாம் செய்வோம் முருகன் கட்டாயம்.
ஓ அப்போ நல்லா இருந்தது.
ம். ம்.
அப்போ அந்த விஷயம்தான் நாங்கள் இன்றைக்கு சொல்ல வேண்டிய வந்தாச்சு. நான் இந்த கதை மற்ற பாராளுமன்ற அமர்வோடு நாங்கள் விடைபெற்றுக் கொள்கிறோம்.
ம். ம்.
நன்றி, வணக்கம். மீண்டும் நாளை சந்திப்போம்.
நன்றி. நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.